வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் பென்ஷன் உயர்வு ரூ ஏழாயிரத்தி ஐநூறு மாதம் பென்ஷன் உறுதி, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்ட் ஒன் வீடியோ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ரிட்டையர்மெண்ட் ஆன, அதாவது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு திட்டத்தில் இணைந்த பென்ஷன் பயனாளிகள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை, அதாவது பார்த்திங்கன்னா அதாவது Ministry of Labour and N Employment அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இணைந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, பத்து ஆண்டுக்கு மேலே சர்வீஸ் செய்த பென்ஷன் பயனாளிகள் அனைவருக்குமே, அதாவது இபிஎஃப் திட்டத்தின் கீழே பயன்பெற அனைத்து அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாதாந்திர பென்ஷன் தொகையாக வந்து பார்த்திங்கன்னா ரூ ஏழாயிரத்தி ஐநூறு வழங்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட சேலரிக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பென்ஷன் உயர்வு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு குறைந்தபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் முதல் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் மாதம் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட ஊதிய உயர்வு மற்றும் அவர்களோட பணி கால ஆண்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களோட பென்ஷன் தொகை வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகள் அவங்களோட பெனிஃபிஷியரியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகள் அனைவருமே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இபிஎஃப்ஓ என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது part one video. Part two வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும் மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.